குதிரைப்பால் எருமை தயிர் தொடங்கி சாப்பிட்றதுக்குனே பெயர் போன நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நெப்போலியன். தமிழ் சினிமாவுல புது நெல்லு புது நாத்து அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமான இவர் இதுவரைக்கும் 70 படங்களுக்கு மேல நடிச்சிருக்காரு. உயரத்திலையும் சரி கம்பீரத்திலையும் சரி ரசிகர்களை அப்படியே பிரமிக்க வச்சிருவாரு அப்படின்னு சொல்லலாம். இவர் வில்லனிசம் பண்ண படங்கள்லாம் எடுத்து பாருங்க, நமக்கே பயமா இருக்கும். அந்த அளவுக்கு ஸ்கிரீன்ல பாக்குறதுக்கு மிரட்டலா தெரிவாரு. தன்னோட அசத்தலான நடிப்பின் மூலமா எல்லாரையுமே கவர்ந்த இவர் இப்போ அமெரிக்காவுல விவசாயம் பண்ணிக்கிட்டு தன்னோட குடும்ப குட்டி கூட ஹாப்பியா வாழ்ந்துட்டு இருக்காரு. நெப்போலியன் எப்பவுமே சாப்பிட்றதுக்கு பெயர் போனவர் அப்படின்னு சொல்லலாம். அதுலயும் முக்கியமா குதிரைப்பால் எருமத்தயிர் தான் இவர் சாப்பிடுவாராம். நெப்போலியன் நம்ம சினிமாவுல சாப்பிடுற சீன்ஸையே பார்த்திருக்கீங்களா? என்னடா முழு ஆட்டையும் முழுசா முழுங்கிருவாருன்ற மாதிரி சாப்பிடுவாரு. அதுலயும் சிக்கன் பீஸ்லாம் வெறித்தனமா கடிப்பாரு பாருங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வேல ராமமூர்த்தி. தமிழ்ல வெளியான ஆயுதம் செய்வோம் அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமான இவர் தொடர்ந்து எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சு அசத்திட்டாருன்னு சொல்லலாம். அதுவும் முக்கியமா விஜய் சேதுபதி நடிப்புல வெளியான சேதுபதி படத்துல வாத்தியார் அப்படின்ற வில்லன் கேரக்டர்ல இவர் நடிச்சிருப்பாரு. இதை நம்மளால என்னைக்குமே மறக்க முடியாது. வேலராமமூர்த்தி இதை விட ஃபேமஸ் ஆனது எங்க தெரியுமா? அவன் தாண்டா இளந்தாரி பையன் அப்படின்னு சொல்லி ஒரு டைலாக் பேசுவார்ல, அதுலலாம் சோசியல் மீடியால பயங்கரமா வைரல் பண்ணி விட்டாங்க. இவர் தொடர்ந்து நடிகர் சசிகுமார் நடிப்புல வெளியான கிடாரி படத்துல கொம்பையா பாண்டியன் அப்படின்ற ஒரு கேரக்டர் பண்ணிருப்பாரு. அப்படியே ஆளு முரட்டுத்தனமா தெரிவாரு. இவருக்கு உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா அது சாப்பிடுறது தான். அதுவும் முக்கியமா ஷூட்டிங் ஸ்பாட்ல 32 சப்பாத்தி ஒரு முழு ஆட்டையும் அசால்ட்டா முழுங்கிருவாராம். அதுவும் முக்கியமா இவருக்கு நல்லெண்ணெய் மிதக்க நாட்டுக்கோழினா ரொம்ப பிடிக்குமா. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது rajkiran. தமிழ் சினிமாவுல ஒரு டைரக்டராவோ ஒரு ப்ரொடியூசராவோ ஒரு நடிகராவோ எக்கச்சக்க டேலண்ட் உள்ள ஒரு மனுஷன் அப்படின்னு இவரை சொல்லலாம். ஒரு பக்காவான ஃபைட் மாஸ்டரும் கூட. இது வரைக்கும் 25 படங்களுக்கு மேல நடிச்சு rajkiran நிறைய பேரோட மனசை கொள்ளையடிச்சிட்டாருன்னு சொல்லலாம். இவரோட படங்கள் எல்லாத்துலயுமே கிராமத்து மண் கலந்துருக்கும்னு சொல்லலாம். ராஜ்கிரனோட பழைய படங்கள்லாம் எடுத்து பாருங்க, ஒரு சூப்பரான கிராமத்து சப்ஜெக்டா இருக்கும். இவர் சில படங்கள்ல மீனை அப்படியே எடுத்து உறிஞ்சி முள்ள மட்டும் வெளியே எடுக்கக்கூடிய காட்சிகள்லாம் வச்சிருப்பாங்க. ஆட்டு எலும்ப அல்லேக்கா கடிச்சிருவாரு. இவரோட அடையாளமா மாறினதே அதுதான். அப்படியே ஒரு பாதி ஆட்டை எடுத்து கையில புடிச்சு மொத்தமா கடிச்சு இழுத்துருவாரு. இது படத்துல மட்டும் இல்ல, நிஜ வாழ்க்கையிலையும் அப்படிதான். இவர் நான்வெஜ் சாப்பிடாம இருந்துடவே மாட்டாரா. எப்பவுமே ராஜ்கிரனுக்கு ஃபுட்ல நான்வெஜ் கண்டிப்பா இருக்கணும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சத்யராஜ். என்னமா கண்ணு சௌக்கியமா அப்படின்ற பஞ்சு டைலாக் அடிச்சு வில்லாதி வில்லனா நம்ம தமிழ் சினிமாவில வலம் வந்தவர் தான் சத்யராஜ். அதுக்கப்புறமா ஒரு ஹீரோவா மாறினாரு. இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லா குணச்சித்திர நடிகரா மாறிட்டாரு. 6 அடி உயரத்துக்கு மேல வளர்ந்த ஒரு வாட்ட சாட்டமான நடிகர் அப்படின்னு இவரை சொல்லலாம். சோ சாப்பிடுறதுக்கு பெயர் போன நடிகர்களோட லிஸ்ட்ல இவருக்கு முக்கியமான இடம் இருக்கு. அந்த அளவுக்கு இவர் ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாரையும் மிரள வைக்கிற அளவுக்கு சாப்பிடுவாராம். சத்யராஜுக்குன்னு தனி லிஸ்டே இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது காதல் தண்டபாணி. பாக்குறதுக்கே கொஞ்சம் முரட்டுத்தனமான கெட்டப்ல இருக்கக்கூடிய இவர் 2004ஆம் ஆண்டு வெளியான காதல் படத்துல வில்லனா நடிச்சதின் மூலமா தமிழ் சினிமாவுல பயங்கரமா ஃபேமஸ் ஆகுறாரு. அதுக்கப்புறமா எக்கச்சக்க படங்கள்ல இவர் நடிச்சிட்டாரு. இவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்படின்னா சாப்பிடுறது மட்டும்தான். அதுவும் ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாருமே பார்த்து மிரண்டு போற அளவுக்கு சாப்பிடுவாராம். காதல் தண்டபாணிக்குன்னு ஷூட்டிங் ஸ்பாட்ல தனி மெனுவே இருந்திருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.